தேர்தல வந்து எப்படி பார்க்கணும் என்றதுக்கான செயல் திட்டங்களையும் செய்வதற்காக வந்து நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம் அதில் முக்கியமாக இன்றைக்கு சவாலாக இருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா வந்து வடக்கு கிழக்குல வந்து தமிழ் கட்சிகள் வந்து பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை வந்து பேசுபொருளாக்கி அதுக்கு ஒரு வேட்பாளரை நிறுத்துவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவ்வாறு அவர்கள் ஒரு பொது வேட்பாளரை செய்வார்களாக இருந்தால் அதுவும் தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் ஒரு பொது வேட்பாளர் அந்த தமிழ் தேசியம் என்பது அவர்கள் சொல்லப்படுவது அந்த வடக்கு கிழக்குக்கு உட்பட்ட தமிழ் தேசியம் என்று அடிப்படையில் அவர்கள் ஒரு வேட்பாளர்களை நிறுத்துவாராக நிறுத்துவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக அவர்கள் தமிழ் மக்களை ஒரு தோல்வி பாதையில் வழிநடத்துகிறார்கள் என்பதுதான் பொருள் ஏனென்றா ஒரு வடக்கு கிழக்கை மட்டும் மையமாக வைத்து ஒரு தமிழ் தேசிய அடிப்படையில வேட்பாளரை நிறுத்தியக்குள்ள அந்த வாக்கு வந்து நிச்சயமா ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்யாது அதை அந்த அந்த வேட்பாளர் வெளில போறதில்லை ஆகவே அவர்கள் அதை தெரிந்து ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய கடமையை விட்டு மக்களுக்கு இப்படி ஒரு பொது வேட்பாளர் சம்பந்தமான தெரிவை கொடுக்கணும் அதுதான் மிக தவறான நம்முடைய எங்களுடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது வருட வருட வரலாற்றுலேயும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எல்லா பயணங்களும் வந்து இன்னும் பேச்சும் இன்னும் கிடைக்க இல்லை கிடைக்க இல்லை என்ற பொருட்பாட்டிலையும் தான் போய்கொண்டது அப்போ திரும்பவும் அரசியல் கட்சி என்பது மக்களை வழி நடத்த வேண்டுமே தவிர விளையாண்ட வழியில் நடத்தக்கூடாது தமிழ் வேட்பாளர் தெரிவுன்றது வந்து ஒரு தோல்வி பாதையை தமிழ் மக்களுக்கு காட்டுற செயல்பாடு அது மட்டும் வந்து நான் வந்து எதிர்த்துடன் என்று சொல்லலாம் மரத்துடன் வந்து சொல்லலாம்